நம்ம இப்ப ஈரோடு மாவட்டம் டெக்ஸ்வேலி வளாகத்துல இருக்கோம். அதுல வந்து தமிழ்நாடு இயற்கை உழவர் உணவு மாநாடு வந்து நடந்துட்டு இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா மக்கள் கூட்டம் நிறைய வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அதுல முக்கியமா அம்மி தற்சார்பு சந்தை ஹீலர் பாஸ்கர், யாருக்குமே தெரியாத ஆட்கள் இருக்க மாட்டாங்க. அம்மி தற்சார்பு சந்தையில ஹீலர் பாஸ்கர் ஐயாவோட அந்த ஷாப் வந்து இங்க காட்சிப்படுத்திருக்காங்க. அங்க பாத்தீங்கன்னா என்னென்ன பொருட்கள் எல்லாம் இருக்கு அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். கட் பண்ணிட்டு போயிடலாமா? இங்க இங்க பாத்தீங்கன்னா வீக்ரூட் எல்லாமே வந்து ஆர்கானிக்கான ப்ராடக்ட் தான் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா மில்லட் ஹெல்த் மிக்ஸ் இருக்கு. இது பாத்தி இது பாத்தீங்கன்னா ratha suthi banam. நீங்க இதை பத்தி நிறைய ஹீலர் பாஸ்கர் ஐயா வீடியோ போட்டிருப்பாரு. நீங்க டெக்ஸ் வேலிக்கு வந்தீங்க அப்படின்னா நீங்க ரத்த சுத்தி பானத்தை வாங்கி பார்க்கலாம். இது இருதயத்துக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லி சொல்லி போட்டிருக்காரு. அதே மாதிரி ரத்த சுத்தி பானத்திலேயே பிளட் பியூரிஃபை சிரப் வச்சு வச்சிருக்காங்க. பெரிய பாட்டில், ஒரு லிட்டர் பாட்டில்.
ஒரு லட்சம்
அதுல பாத்தீங்கன்னா இங்க இது இதனுடைய மகத்துவம் என்னன்னா மெயினா ஹார்ட்டுக்கு வந்து பியூரிஃபை பண்ணக்கூடியது, ரத்தத்தை ரத்தத்தை சுத்தப்படுத்தக்கூடியதுங்க. அதனால இந்த நீங்க பார்க்கலாம். அதே மாதிரி வாழை குடிநீர், வாழை குடிநீர் இது வந்து சேலத்துக்காரர் ஒருத்தர் தயாரிச்சு கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. இதை வந்து ஹீலர் பாஸ்கர் ஐயா வந்து அது தெளிவான விளக்கத்தோட அதை போட்டிருப்பாரு. இது இருநூத்தம்பது ரூபா ஒரு லிட்டர். இது அளவு வந்து என்னன்னு தெரியல. அரை லிட்டர் வருமா? அரை லிட்டர் அரை லிட்டர் வரும்.
அரை லிட்டர் வரும். வழக்கமாக வந்து ஆன்லைன் தான் நம்ம இதை பார்க்க முடியும். நம்ம நேரில் வந்து பெருசாக பார்க்க முடியாது.
ஆஹ் பார்க்க முடியாது இங்க.
இப்போ நம்மளுக்கு நேர்லேயே பார்க்கறதுக்குண்டான வாய்ப்பு நம்மளுக்கு கிடைச்சிருக்குது.
ஆஹ் அது எங்கன்னு பாத்தீங்கன்னா இங்க அம்மி தற்சார்பு சந்தையில தான் இங்க டெக்ஸ் வேலியில் டெக்ஸ் வேலியில அவைலபிளா இருக்கு.
ஆன்லைனில் தான் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ வந்து நம்ம கொடுத்துருக்குறாங்க.
இது வந்து இரநூத்தம்பது ரூபா வருதுங்க இது ஒரு பாட்டில். அது போலவே ஆஹ் இங்க பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஆஹ் இது பிக்கல், அதாவது சிட்ரானா, இது ஊறுகாய், சிட்ரான் ஊறுகாய்ன்னு சொல்லிட்டு எலுமிச்சம்பழ ஊறுகாய் போட்டு பண்ணியிருக்காங்க.
ஊறுகாய்,
இது எல்லாமே ஒரு நேச்சுரலான ஆஹ் நாட்டு மாட்டு நெய், ஏ டு கீ, இதெல்லாம் வந்து ஒரு நேச்சுரலாவே பண்ணுவாங்க.
நாட்டு மாட்டு நெய்,
ஆஹ் பாதாம் பருப்பு, பேரிச்சம்பழம், அதோடு சேர்ந்து சிறுதானிய முசேலின்னு சொல்லிட்டு அது ஒண்ணு பண்ணியிருக்காங்க. ஆஹ் இது பார்த்துக்கோங்க, சிறுதானிய முசேலி. இதனுடைய பயன் என்னன்னு நமக்கு தெரியல. பட் அது நீங்க அது அதனுடைய பயன்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அம்மி தற்சார்பு சந்தை W W W dot A A M M I I dot com அங்க நீங்க வெப்சைட்ல போயிட்டு நீங்க இதனுடைய இந்த நேம் அடிச்சீங்க அப்படின்னா மல்டி மில்லட் முச முசலி அந்த மாதிரி நீங்க டைப் பண்ணீங்க அப்படின்னா அதை பத்தின டீட்டெயில்ஸ், அதனுடைய பயன்கள் என்ன அப்படிங்கிறத நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதோடு சேர்ந்து விபூதி வச்சிருக்காங்க. ஆஹ் நீம் கோம்பு, அதாவது ஆஹ்
வேப்பங்குச்சி.
வேப்பங்குச்சி, நீம் கோம்பு, வேப்பம் சீப்பு நீங்க பார்க்கலாம். வேப்ப மரத்துல இருந்து அல்லது வேப்பம் இதுல இருந்து எடுக்கக்கூடிய சீப்பு இது பார்க்கலாம் நீங்க. இது ரொம்ப தலைக்கு சீவும் போது ரொம்ப லகுவா இருக்கும், ரொம்ப நல்லது அது. அதே போல நீங்க கருப்பு கவுனினுடைய கரிசால இயற்கை கஞ்சி, இதை நீங்க யூஸ் பண்ணி நீங்க கஞ்சி பண்ணி சாப்பிடலாம். உடல் எடையை குறைக்கக்கூடியது, தேவையில்லாத உடம்புல இருக்கக்கூடிய அழுக்குகளை அதை வந்து நீக்கக்கூடிய ஒரு பவர் இதுல இருக்கு. இதை பத்தின தெளிவான இதுல வந்து W W W W W dot A A M M I I dot காம்ல பா பார்த்து நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கலாம் அதனுடைய மருத்துவ குணங்கள். அது மட்டும் இல்லாம இவர் இங்க பாத்தீங்கன்னா ஜாகரி பவுடர், நாட்டு சர்க்கரை, நாட்டு சர்க்கரை இவங்க வந்து இயற்கையான முறையில் தயாரிக்கப்பட்டதா இருக்கும்னு நினைக்கிறோம். அதை அதையும் கூட நீங்க பார்க்கலாம். அதோட சேர்ந்து நீங்க இந்த அம்மி அம்மி டாட் காம்ல வந்து நீங்க பார்க்கக்கூடிய புத்தகங்கள் எல்லாம் இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா தந்திராவளியில் தாம்பத்திய வாழ்க்கை, இது ஈரோடு மாவட்டம் டெக்ஸ் வேலியில இங்க உணவு மாநாடு இங்க நடக்கிறதுனால அங்க வந்து காட்சிப்படுத்தியிருக்காங்க. இங்க புத்தகங்கள் என்னென்ன புத்தகங்கள் இருக்குன்னு பார்க்கலாம். தந்திராவளியில் தாம்பத்திய வாழ்க்கை, செவிவழி தொடு சிகிச்சை, ஹீலர் பாஸ்கர் ஐயாவே இதுல பத்தி பேசியிருப்பாருன்னு நினைக்கிறேன். அனாட்டமிக் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய அந்த வெப்சைட் கூட இருக்கு, அனாட்டமிக் தெரப்பி டாட் ஆர்க், அதுல கூட அவங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் இதை கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வாஸ்து சாஸ்திரத்தை பத்தி ஹீலர் பாஸ்கர் ஐயா யூடியூப்ல நிறைய விஷயங்கள் அதை பத்தி பேசியிருக்காரு. அதுல சந்தேகங்களும் பதில்களும் அப்படின்னு சொல்லிட்டு வசந்த பாலன் சாரி வந்தை மாலன் அப்படிங்கிற பாகம் ஒண்ணுல இருந்து இருக்கு. நீங்க அதை கூட நீங்க பார்த்து கிளியரா தெரிஞ்சுக்கலாம். அதே போல அறிவுக்கு விருந்து, மூளை வளர்ச்சிக்காக என்னென்ன காரணிகள், என்னென்ன வகைகள் எடுத்துக்கலாங்கிற டாக்டர் மொழிப்பிரியன் வந்து எழுதுனது அவங்களுக்கு இருக்கு. அக்குபஞ்சர் இருக்கு, இறைவழி மருத்துவம் சொல்லிட்டு அதுக்கான இதுகள் இருக்கு. லெமுரியா சமையல் மற்றும் மருத்துவக்கலை, இதுக்கு முன்னாடி இருந்து அது எப்படி பண்றாங்க அப்படிங்கிற இதுல இருக்கு. அதே மாதிரி இறைவழி மருத்துவம், ஆண்களின் பூர்வீகம் செவ்வாய், பெண்களின் பூர்வீகம் சுக்கிரன் சொல்லிட்டு ஜான் கிரே அவங்க எழுதின புக்கு கூட இங்க இருக்கு. அது இல்லாம வீட்டுக்கு வீடு மலர் மருத்துவம், ஐயா நிறைய பேசியிருப்பாருங்க, நீங்க பார்த்திருப்பீங்க. மலர் மருத்துவத்தை பத்தி முப்பத்தெட்டு மலர்களை கொண்டு ஆஹ் மனசுக்கான மருத்துவத்தை பத்தி அவர் ஹீலர் பாஸ்கர் ஐயா வீடியோ போட்டிருப்பாங்க. அதுல பாத்தீங்கன்னா நீங்க ஒவ்வொரு மலருக்கும் ஒரு ஒரு மருத்துவ குணம் இருக்கும். அந்த மலரை சாப்பிட்டீங்கன்னாவே உங்க மனசு கோபம், பயம், இந்த மாதிரியான குணங்கள், கோபம், பயம், பதற்றம், இது எல்லாத்தையுமே குணமாக்குறதுக்கான விஷயங்களை வந்து வெறும் மலர் மருத்துவத்துல சொல்லி சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி சக்தின்னு சொல்லிட்டு ஒரு புக் இருக்கு, சீக்ரெட்டு. அப்புறம் ஜோதிட மொழி ஜோதிடம், காலமும் நேரம் ஜோதிடத்தை பத்தி இருக்குங்க.
கோட்டு கோட்டு மொழி கோட்டு மொழி
கோட்டுமொழி ஜோதிடம், ஜோதிடத்தை பத்தின ஒரு புத்தகம் வந்து கோட்டுமொழி ஜோதிடம் அதை பத்தி இருக்குங்க. காதல் மொழிகள் ஐந்து அப்படின்னு சொல்லிட்டு அந்த காதல் பத்தியான இதுல விளக்கங்களை அதுல கொடுத்திருக்கலாம். காமத்திலிருந்து கடவுளுக்கு ஓஷோவோட புக், இந்த மாதிரி புக்ஸ் ரிலேட்டடாகவும் இதுல வச்சிருக்காங்க. நீங்க இதையெல்லாம் வந்து நீங்க ஆன்லைன்ல கூட வாங்கிக்கலாம். அது இல்லாம மாப்பிள்ளை சம்பா அரிசி எல்லாம் கூட இவங்க ஆன்லைன்ல பண்றாங்க. இங்க நீங்க கூட கேட்டு வாங்கிக்கலாம். இது ஒரு ஒரு கிலோ எனக்கு தெரிஞ்சு ஒரு கிலோ வந்து நூத்தி நாற்பது ரூபா அந்த ரேஞ்சில் அவங்க அதை போட்டு வச்சிருக்காங்க. குதிரவாளி இருக்குங்க, குதிரவாளி தானியம் இருக்கு, நிலக்கடலை கூட இருக்கு. இதெல்லாம் சுத்தமான இயற்கையான முறையில தயாரிக்கப்பட்டது மட்டும்தான் இவங்க அம்மி தற்சார்பு சந்தையில காட்சிப்படுத்துவாங்க, விற்பனைக்கு வச்சிருப்பாங்க. அதனால உங்கள யாராவது இந்த ப்ராடக்ட் எல்லாம் வாங்கணும் அப்படின்னா W W W dot A A M M I I dot காம்ல போயிட்டு நீங்க W W W dot A A M M I I dot காம்ல போயிட்டு நீங்க இது சார்ந்த புத்த என்ன என்ன இவங்க வச்சிருக்கிறாங்களோ அது சார்ந்து நீங்க சர்ச் பண்ணி நீங்க எடுத்து அவங்களுக்கு ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்குள் உங்களை அனுப்பிச்சிருவாங்க. நீங்க இது ஃபோன் பண்ணி கூட வாங்கிக்கலாம்.
இல்லாட்டி ஃபோன் பண்ணி வாங்கிக்கலாம்.
அதுல ஃபோன் நம்பரும் கொடுத்துருக்காங்க, nine five double zero six double five five four eight, nine five double zero six triple five four eight. இந்த நம்பர் கூட நீங்க கான்டாக்ட் பண்ணி விளக்கத்தை பெற்றுக்கொள்ளலாம். நீங்க தயவுசெய்து இப்போ இப்போ இனி வர்ற காலங்களில் நம்ம இயற்கையான உணவுகளை எடுத்துக்கொண்டு இயற்கையான வாழ்க்கையில இருந்தா மட்டும்தான் நம்மளால இந்த பூமியில சஸ்டெயின் பண்ண முடியும். அதுக்கு வந்து இவங்க முக்கியமான விஷயங்களை இவங்க அந்த அம்மி டாட் காம்ல நீங்க பார்த்துருக்கலாம். ஹீலர் பாஸ்கர் அதை பத்தின தெளிவான விளக்கங்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க. இதுல இருக்கிற ப்ராடக்ட் அல்லாம ஆஹ் இதுல இங்க கொண்டு வராத ப்ராடக்ட்டும் வச்சிருப்பாங்க. கழிவு நீக்கும் கருவிகள் சொல்லிட்டு இது வந்து ஆஹ் இந்த மாதிரி ப்ராடக்ட் வந்து இந்த மூக்குல தண்ணி ஊற்றி ஒரு மூக்குல தண்ணி மூக்கு சுத்தம் செய்யறது, ஆ ஆஹ் அந்த மாதிரி மூக்கு சுத்தம் செய்யறது, அந்த குவளை எல்லாம் வச்சு வச்சிருக்காங்க.
சுத்தம் செய்யறது, மூக்கு குவளை.
இந்த மாதிரி நிறைய இயற்கையான விஷயங்களை வச்சு பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு இது மாதிரியான தேவை தேவைகள் வரும்போது நான் சொன்ன website W W dot A A M M I dot காம்ல போயிடுங்களா. அதில் ஃபோன் நம்பரும் சொல்லியிருக்காங்க. இன்னொரு முறை கூட சொல்றேன், nine five double zero six triple five four eight இந்த நம்பர் கூட கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். ஹீலர் பாஸ்கர் ஐயா நேரடியாக இந்த சந்தையில காட்சிப்படுத்துற பொருட்கள்லாம் நேரடியாக அவரால் கண்காணிக்கப்பட்டு பண்றதுனால நீங்க தைரியமா இந்த ப்ராடக்ட்டை வந்து வாங்கலாம். ரொம்ப நன்றிங்க. ஆரோக்கியத்தை பாதுகாத்துக்கொள்ளும். மிக்க நன்றி.